கஅபத்துல்லாவை 7 முறை சுற்றி வந்தால் ஒரு தவாஃப் ஆகும். தவாஃப் செய்யும் பொழுது ஒது என்பது அவசியம். அப்படி தவாஃப் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே ஒது முறிந்துவிட்டால் மீண்டும் ஒது செய்துவிட்டு வந்து விட்ட சுற்றிலிருந்து துவங்க வேண்டுமா அல்லது முதலிலிருந்து துவங்க வேண்டுமா? ஹாஜிகளே வாங்கள், சட்டத்தை பார்க்கலாம். நாம் தவாஃப் சுற்ற ஆரம்பித்தவுடன் 3 சுற்றுக்குள் குறைவாக சுத்திய நிலையில் ஒலு முறிந்துவிட்டால் மீண்டும் ஒலு செய்துவிட்டு முதல் சுற்றிலிருந்து தவாஃபை துவங்க வேண்டும். 3 சுற்றை தாண்டி நான்காவது சுற்றை நாம் ஆரம்பித்த சூழலிலே ஒலு முறிந்துவிட்டால் எந்த சுற்றில் நமக்கு ஒலு முறிந்ததோ அந்த சுற்றில் இருந்து நாம் தவாஃபை துவங்கலாம், அனுமதி இருக்கிறது. சட்டத்தை தெரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.